அம்பலவாண பெருமானுடைய விரதம் முதல் நாள் காப்பு கட்டி மாங்கல்ய நோன்பு, அது ஒரு பெரிய வரலாறு. அந்த அம்மா திரேதாபதைன்னு ஒரு அம்மா இருந்தாங்க. அந்த அம்மா கல்யாணம் ஆகி கல்யாணம் அன்னைக்கு மணமகன் இறந்து போனான். அந்த அம்மா சிவபக்தை. அம்பலவாண பெருமான்ட்ட வேணா, சுவாமி கட்டிய கயிறு மஞ்சள் காயவில்லையே, என் மாங்கல்யம் போச்சே என்னார். அன்னை சிவகாமி கவலைப்படாத, திருவாதிரை அன்னைக்கு உன்னுடைய மணவாட்டனை எழுப்பித் தருகிறேன்னு சொன்னா. அந்த அம்மா கும்பம் வைத்து தம்முடைய கழுத்தில் மாங்கல்ய சரடை கட்டிக்கொண்டு விரதம் இருந்து 5 வகையான கறிகளை படைத்து அடியவர்க்கு அன்னம்பாளிப்பு செய்து துக்கத்தை மறந்து தொண்டு செய்ததனால அடுத்த நாள் திருவாதிரை அன்று இறந்து போன மணமகனை உயிரோடு மீட்டு வழங்கி மாங்கல்யத்தை காத்ததுனால திருவாதிரைக்கு பெண்கள்லாம் மாங்கல்ய நோன்பு இருப்பாங்க. அந்த வழக்கம் கொங்கு நாட்டில் மட்டும்தான் செய்கிறாங்க. அங்கே ஊர்களெல்லாம் நடராஜ பெருமானுக்கு 20 திருவெம்பாவையை பாடி தேங்காய் பழத்தை வச்சு நைவேத்தியம் பண்ணி சம்பா சாதத்தை நைவேத்தியம் செஞ்சு அடுத்த நாள் காலையில் அபிஷேகம் செய்து ஓதுவா மூர்த்திகளை மணிவாசக பெருமானாக பாவித்து திருவெம்பாவையை பாடி திருவாதிரை பதிகம் பாடி அம்மையப்பன் ஆடுவதற்கு ஆடுவார்கள். பிறகு ஆடி வீதி உலா சென்ற பிறகு அம்பாள் உள்ளே சென்று கதவை தாழிட்டுக் கொள்வாங்க. பெருமான் வெளியே நிற்பார். இப்ப கதவை தட்டுவார். நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா தானே போனோம், நீங்கள் மட்டும் ஏன் பின்னாடி லேட்டாக வரீங்கன்னு அம்பாள் கேட்க, நீங்கள் பெண்களை பார்த்து மயங்கிட்டீங்கன்னு அம்பாள் உள்ளேருந்து சொல்லுவாங்க. உடனே நான் அப்படிலாம் கிடையாதுன்னு இவர் சொல்லுவார். உடனே இதை இந்த ஊழலை தீர்ப்பதற்காக சுந்தரர் பெருமான் இந்த பூசுவதும் வெந்நீர் பாட்டு இருக்கு பாருங்க, இந்த பாட்டை ஓதுவா மூர்த்திகள் வசனமாக எழுதி வச்சிருப்பாங்க. நான் அதெல்லாம் படிச்சிருக்கிறேன் எங்கள் ஊரில். அப்போ ஓதுவா மூர்த்திகள் கதவை திறந்து உள்ளே போவாங்க. அப்போ அம்பாள் கேட்பாங்க, பூசுவதும் வெந்நீர், பூண்பதும் பொங்கரவம், பேசுவதும் திருவாயா, என்ன பேசுறாருப்பாரு. உடனே அங்கே போய் அங்கே சொல்லணும், எல்லாம் வல்ல கைலையில் வாழ பெருமானே, அம்பிகையினுடைய கோபத்தை தீர்த்தருளி தாங்கள் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று சொல்ல, அப்ப சாமி சொல்லுவார், அம்மா பூசுவதும் வெந்நீர், நான் பூண்பதும் பொங்கரவம், அப்படியெல்லாம் ஒரு 2 மணி நேரம். பிறகு அங்கிருந்து இங்கே, இங்கிருந்து அங்கே சொல்லி, பிறகு இந்த உலகமெல்லாம் யார் என்று கேட்கிற பொழுது வாழை மட்டையை எடுத்து சிவபெருமான் எல்லாரையும் அடிப்பது போல, அந்த அடி எல்லாருக்கும் விழுவது போல, எல்லாரும் மயங்கி விழுவது போல எல்லாரும் கீழே விழுவாங்க. மட்டையடி திருவிழான்னு பேர். அந்த மட்டையில அடித்து பிறகு கதவை திறந்த உடனே அம்பாளும் சுவாமியும் ரெண்டு பேரும் நாட்டியம் ஆடி கோபம் தணிந்து ஊடல் தீர்ந்து தன் சபையில் போய் சேரக்கூடிய வழிபாடு திருவண்ணாமலையில் நடக்கும், ஊடல் உற்சவம்னு.